வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு தப்புமே பண்ணாம சில இடத்துல சில பேர் உங்களை அவமானப்படுத்துவாங்க. நீங்க தான் எல்லா தப்புமே செஞ்ச மாதிரி உங்க மேல ஒரு பிம்பத்தை உருவாக்கி உங்களோட தன்மானத்தை சீன்ற மாதிரியான சில வார்த்தைகளை பேசுவாங்க. அந்த இடத்துல சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், எதிர்த்து பேசுறதுக்கு தயங்காதீங்க. அது யாரா இருந்தாலும் சரி, உங்க மேல தப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அமைதியா இருங்க. அது வந்து நீங்க அமைதியா இருந்துதான் ஆகணும். ஆனா தப்பே இல்லாத அந்த இடத்துல உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி, உங்க தன்மானத்தை சீன்ற மாதிரியான அந்த வார்த்தைகள் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் பொறுத்துக்கிட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளை அவமானப்படுத்துற அவங்களுக்கு நாம ஏங்க அடிபணிஞ்சு போகணும்? யோசிச்சு பாருங்க. அதுவும் தப்பே பண்ணாத அந்த இடத்துல நம்மள நசுக்க நினைக்கிறாங்க, அடுத்தவங்க முன்னால அவமானப்படுத்த நினைக்கிறாங்கன்னா அந்த இடத்துல என்னைக்குமே உங்களோட தன்மானத்தை விட்டு கொடுத்துறாதீங்க. அப்படி விட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலயும் இவன் தானே, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நம்மளை ஏளனமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ உங்களோட உரிமைகளை, உங்களோட தன்மானத்தை, உங்களோட சுயமரியாதைய யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துறாதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தப்பு பண்ணுனீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வாயை திறக்க கூடாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தப்பே பண்ணாம உங்க மேல குற்றமே இல்லாம உங்க மேல குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க ஆக்ஷன்ல இறங்கலன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க அடிமையாவே இருக்க வேண்டியதுதான். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்க அன்பா பேசுற எல்லாருமே மனசுக்குள்ள உண்மையான அன்பா இருக்காங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பிடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, உண்மையா சண்டை போடுறாங்க பாத்தீங்களா சில பேரு, அவங்க கண்டிப்பா சொல்ற உரிமையோட உங்ககிட்ட சண்டை போடுறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் உங்க மேல பாசமா இருப்பாங்க. ஆனா அன்பா பேசுவாங்க. நீங்க ஏதாவது தப்பு பண்ணினா கூட இதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது அப்படின்னு உங்களை என்கரேஜ் பண்றாங்க பாத்தீங்களா, நீங்க எது பண்ணாலும் உங்களை ஆதரிக்கிறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பா சொல்ற உங்களை தவறான வழிக்கு இந்த வழி நடத்தி கொண்டு போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ எல்லாருமே உங்க மேல அன்பா பாசமா பேசுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் நல்லதைத்தான் மனசுல வச்சுக்கிட்டு பேசுறாங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. உங்களை கெடுக்கிறதுக்காக கூட நல்லா நடிச்சு ஏமாத்தி உங்களை தப்பான வழிக்கு தள்ளக்கூடிய சில பேர் இருப்பாங்க. அதனால எல்லார்கிட்டயுமே பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. ஆனா உரிமையா உங்ககிட்ட சண்டை போடுறவங்க, கோவப்படுறவங்க கிட்டலாம் நீங்க போய் கோவப்பட்டு கத்திட்டு இருக்காதீங்க. அவங்க உங்க மேல இருக்கிற உரிமையில அக்கறையில அப்படி பேசுறாங்க. அதனால அவங்க கிட்ட நீங்க கத்தி சண்டை போடுறது வேஸ்ட் ஆஃப் டைம். அவங்க உண்மையாவே உங்க மேல அக்கறையா பாசமா இருக்காங்க அப்படிங்கிறத காலம் கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு உணர்த்தும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க சந்தோஷமா இருக்கிற இடத்துல தான்ப்பா நான் வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை முழுக்க நாம சந்தோஷமா நிம்மதியா இருக்கவே முடியாதுங்க.
என்னைக்குமே சொல்றேன், நாம இருக்கிற இடத்த சந்தோஷமா வச்சுக்கணும்ப்பா, அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அதுதான் உங்களுக்கான சந்தோஷத்தை, மனநிறைவை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். அதை விட்டுட்டு நான் இப்படி இருந்தாதான் இப்படி வாழுவேன், எனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை இருந்தாதான்ப்பா நான்லாம் குடும்பம் நடத்துவேன், எனக்கு பிடிச்ச மாதிரி லக்ஸூரியான எல்லா பொருளும் இருந்தாதான் எனக்கு பிடிக்கும், அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை முழுக்க நாம நிம்மதியா இருக்கவே முடியாது. புரிஞ்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இருக்கிற வாழ்க்கையே நிம்மதியா சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கை தான். ஆனா அதை அவங்க உணரவே மாட்டாங்க. கடைசியில என்ன பண்ணுவாங்க, பறக்கிறத புடிக்கிறதுக்கு போன மாதிரி இல்லாத ஒன்ன தேடி போய் அடிபட்டு மிதிப்பட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அடடா நாம இருந்ததே நல்ல வாழ்க்கை தானே, சந்தோஷமா தானே இருந்தோம், நாம ஏன்டா இங்க வந்தோம் அப்படின்னு பட்டு லோல் பட்டு அடிபட்டு உதப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். சோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இருக்கிற இடத்த இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிச்சு வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. அதுதான் சொர்க்கம், அதுதான் சந்தோஷம். இல்லாத வாழ்க்கைய தேடி போய் எத-, ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சிட்டு போனீங்கன்னா நீங்க இருக்கிற இடத்த விட அது பல மடங்கு மோசமா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இருக்கிற இடத்த சொர்க்கமா மாத்தி சந்தோஷமா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அழகில்லாத மனுஷங்களை ஒதுக்கிடுவாங்க. தயவு செஞ்சு ஒதுக்காதீங்க. அழகே இல்லைனாலும் அவங்க மனசுக்குள்ள உண்மையான ஆத்மாத்மான ஒரு பரிசுத்தமான அன்பு இருக்கிற ஒரு ஆத்மா தவிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஆனா அழகா இருக்கிறவங்கள தேடி போய் ஏங்காதீங்க. இவங்க அழகா இருக்காங்க, இவங்க நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அழகா இருந்தா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, கொஞ்சம் பாக்குறதுக்கு அஹ் சுமாரா இருக்காங்க இல்ல கொஞ்சம் நல்லா இல்ல அப்படின்னு வெளி தோற்றத்தை வச்சே அவங்க கெட்டவங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே கிடையாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அழகு இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் சொல்ல கிடையாது. அழகு இருக்கிற சில இடத்துல ஆணவம் தான் தலை தூக்குமே தவிர அங்க அன்பு இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உண்மையான அன்பு அப்படிங்கிறது நல்ல மனசுல தான் இருக்குதே தவிர வெளி தோற்றத்துல இல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சோ அது வந்து எப்படி சொல்றது, இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு அழகை பார்த்து ஏமாந்துடாதீங்க. நல்ல கேரக்டரா, நல்லா நல்லா நம்மளை பாத்துக்குவாங்களா, ந-, நல்ல காசு பணம் வச்சிருக்காங்களான்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். அழகா இருக்காங்க அப்படின்லாம் சில பேர் ஏமாந்து போயிடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த அழகு இளமை எல்லாம் போனதுக்கு அப்புறம் தோல் சுருங்கி போயிடும். ஆனா நம்ம மனசுல இருக்கிற அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கடைசி வரைக்கும் நீடிச்சு நிக்கும். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, அழகு அப்படிங்கிறது மனசுல உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம் தானே தவிர வெளி தோற்றத்துல இருக்கிற அழகை பார்த்து ஏமாந்துடாதீங்க. கடைசியில நீங்க தான் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். எல்லார்கிட்டயுமே உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை விட உண்மையா இருந்தாலே பிரச்சனை தான்ப்பா, கஷ்டம் தான்ப்பா. நாம உண்மையா இருந்ததுனால தான் இவங்க நம்மள இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. நம்மள வந்து எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில நம்மள வந்து அப்படியே தலைகீழா நம்ம வாழ்க்கைய புரட்டி போடுற அளவுக்கு நம்மள திருப்பி போட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாம உண்மையா இருந்ததுதான் அப்படின்னு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மையா இருக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தான் இருக்கிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உண்மையா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. ஆனா எல்லார்கிட்டயும் உண்மையா இருக்கிறது தப்பு தான். இந்த இடத்துல சொல்ற தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நல்லவங்க கெட்டவங்கன்னு எதுவுமே தெரியாம எல்லார்கிட்டயும் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறது, எல்லார்கிட்டயும் உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டயும் ஒளறி கொட்டி வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அது உங்களுக்கு கெடுதலுக்கு தான் போய் முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத விட இதுவும் பழகி போகும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒண்ணுங்க. சில சமயம் வாழ்க்கை நம்மளுக்கு கத்து கொடுக்கிற மிகச்சிறந்த பாடமும் இதுதான். சோ நம்மளுக்கு பழக பழக பாலும் புளிக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தாங்க சில விஷயங்களை நீங்க என்னதான் வந்து ஏத்துக்க முடியல அப்படின்னாலும் காலம் அது உங்களை பழக்கிடும், அவ்வளவுதான். இதுதான் வாழ்க்கை. சோ எப்படியாம்ட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அதை ஏத்துக்கிறதுக்கு பழகிக்கோங்க. நான் இப்படி இருந்தாதான் என்னால இதை ஏத்துக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நம்மளால அந்த வாழ்க்கையை அடையவே முடியலன்னா ஒரு எதிர்பார்ப்போட ஏக்கத்தோடயே நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மள நாம அமைச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம கண்ணாடி முன்னாடி க்ளோஸ்அப்ல போய் நின்று பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முகம் பார்க்கறதுக்கு அப்படியே விகாரமா தெரியும். ஆமா தானே? யோ நல்லா போய் ஒரு நாளைக்கு இன்னைக்கே கூட நீங்க போய் கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க, க்ளோஸ்அப்ல பார்த்தா ரொம்ப கொடுமையா இருக்கும் நம்மளோட முகம். இதே கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தா நம்மளை நாமளே ரசிக்கிற அளவுக்கு கொஞ்சம் அழகா தெரியும். ஸோ நான் கொஞ்சம் அழகா தெரியும்னு என்ன சொன்னேன், நீங்க உங்களை நினைச்சுக்காதீங்க, நீங்க எல்லாருமே ரொம்ப அழகுதான். ஸோ கொஞ்சம் கண்ணாடி பின்னால போய் கொஞ்சம் தூரமா தள்ளி நின்று பாருங்க, உங்க முகம் அவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி தான் சில உறவுகளும் உங்க கூட ரொம்ப க்ளோஸ் ஆகுற வரைக்கும் உங்களுக்கு அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரிவாங்க. ரொம்ப க்ளோஸ் அப் போயிட்டீங்க அப்படின்னா அவங்களோட எல்லா கேரக்டரும் பட்டை உறிஞ்சு தோல் உறிஞ்ச மாதிரி வந்து கடைசியில என்னடா இது நச நச நசன்னு இதெல்லாம் ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், எந்த உறவும் உங்களுக்கு நிலைக்கணும் அப்படின்னா நீங்க அளவோட அந்த கண்ணாடி முன்னாடி எப்படி தள்ளி தள்ளி நின்று பாக்குறீங்களோ அதே மாதிரி தள்ளி நின்று நீங்க உங்களோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் நிலைக்கும். அதை விட்டுட்டு ஒட்டி உறவாடி ரொம்ப க்ளோஸ் அப்ல போகணும்னு நினைச்சீங்கன்னா கடைசியில அது பிஞ்சிட்டு போயிடும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க மனுஷங்களை தரவே முடியாத அந்த நிம்மதிய, சந்தோஷத்தை ஒரே ஒரு மணி நேர தனிமை நம்மளுக்கு கொடுத்துரும். ஆமாவா இல்லையா? நீங்க வேணா யோசிச்சு பாருங்க. உங்க மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அது எல்லார்கிட்டயும் தயவு செஞ்சு போய் கொட்டி உளறி வைக்காதீங்க. அமைதியா போய் ஒரு ஒரு மணி நேரம் தனியா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. இது என் இதுக்கு என்ன என்ன பிரச்சனை, இந்த என்ன பிரச்சனை, இது எப்படி வந்துச்சு, இது எப்படி சால்வ் பண்ணலான்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதை சரி பண்றதுக்கான வழி உங்களுக்கே தெரிஞ்சிரும். அதை விட்டுட்டு சில பேர்கிட்ட போய் நம்ம அழுது புலம்பி என்னதான் என்னதான் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஆறுதல் தான், ஆறுதல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அந்த இடத்துல மாறா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காயம்தான் அதிகமாகும். அவங்க ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, இன்னும் தூண்டி விடுற மாதிரி பேசுவாங்க. சில சில பேர் நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. ஸோ ஆனா எல்லாருமே அந்த மாதிரி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ இங்க எல்லாருக்குமே கேட்கறதுக்கு காதுகள் இருக்கும், ஆனா மனசு இருக்காது. சில பேருக்கு கேட்கறதுக்கு காதுகள் கூட இருக்காதுங்க. அடுத்தவங்களுக்கு நம்மளோட பிரச்சனையெல்லாம் வெறும் கதை, ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க. அப்படியா, இவன் வாழ்க்கையில இவ்வளவு விஷயம் நடந்திருக்கே, அடடா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு மனசுக்குள்ளேயே சிரிக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்க மனசுக்குள்ள இருக்கிறது அப்படி ஒரு சீக்ரெட்டை எல்லார்கிட்டயும் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூவோடைய வாசனை வந்து அப்படியே அது க்ளோஸ் அப்ல இருக்கிற வரைக்கும் தான். அது அப்படியே விரிஞ்சிருச்சு அப்படின்னா அதோடைய எப்படி வாசனை போயிடுமோ அதே மாதிரி தான் நீங்க அப்படியே உங்களோட மனசுக்குள்ள இருக்கிறத சில விஷயங்களை வெளியில சொல்லாத வரைக்கும் உங்களை நீங்க கெத்தா மெயின்டைன் பண்ணலாம். சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவுதானா அப்படின்னு அடுத்தவங்களுக்கு நம்ம ரொம்ப கேஷுவலா ஏளனமா போயிடுவோம். அதனால எல்லார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இதுவும் ஒரு விதத்துல முட்டாள்தனம் தான், அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே இங்க எனக்கு நீ உனக்கு நானு பேசுறதெல்லாம் அன்பினுடைய வெளிப்பாடு. ஆமா தானே? நான் இருக்கிற உனக்கு கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த நிமிஷத்துக்கு மட்டும்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் வருவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனா எனக்காக யாரும் கிடையாது, எனக்காக நான் தான், உனக்காக நீ தான் அப்படின்னு இருக்கிற அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இதுதான் அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. நல்லா அனுபவிச்சவங்களுக்கு, அடிப்பட்டவங்களுக்கு நல்லா தெரியுங்க. இங்க யாருக்காகவும் யாரும் கிடையாது. ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் சொன்னீங்கன்னா, அச்சச்சோ பிரச்சனையா அப்படின்னு உச்சி கொட்டி உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா உட்கார்ந்து கேட்பாங்க. ஆனா அதுக்கு சொல்யூஷன்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இங்க யாருக்காகவும் யாரும் கிடையாது. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க என்ன நினைப்பாங்க, நாம இந்த விஷயத்த சொல்லிட்டோம், அச்சோ சொல்லிட்டோமே. சில பேர் வாயிருக்க முடியாத சில இடத்துல கொட்டி வச்சிருவாங்க. கொட்டி வச்சதுக்கு அப்புறம் ஏன் நம்ம சொன்னோம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே புழுங்கி புலம்பிக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கு பதிலா அமைதியா கொஞ்ச நேரம் இருந்திருந்தோம் அப்படின்னா இவ்வளவு சிக்கலே இருந்திருக்காதா? யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் சொன்னது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு சரின்னு பட்டுச்சு, இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்றாங்க, மெயிலுக்கு ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு கேட்டீங்க. என்னோட மெயில் என்னன்னு தெரியல, எனக்கு மெயிலே வர அந்த இது ஃபில் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை நான் பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். சில பேர் வந்து ரொம்ப நான் கண்டிப்பா உங்ககிட்ட பேசி ஆகணும் அப்படின்லாம் சொல்றீங்க. அந்த மாதிரி எல்லாம் மனசுக்குள்ள ஆதங்கங்கள் இருந்துச்சு, ஏதாவது ஒரு சொல்யூஷன் தேவை அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு மேல நான் வந்து என்னோட நம்பரை வந்து சில பேருக்கு, அதாவது உண்மை தயவு செஞ்சு சொல்றேன், தே-, தேவையில்லாத கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. உண்மையாவே மனசுக்குள்ள பாரம் இருக்கு, சில விஷயங்கள்ல எனக்கு சொல்யூஷன் வேணும். சில பேர் சொல்றாங்க எனக்கு உங்களோட கைடு வே-, கைடன் வேணும், நீங்க வந்து என்னை வழி நடத்தணும், சில விஷயங்கள் நீங்க எ-, எனக்கு ஸ்-, ஆதரவா சொன்னீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், இதுக்கு நீங்க வந்து ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னா சில பேர் வந்து கேக்குறீங்க, மனசு உடைஞ்சு போய் கேக்குறீங்க. அவங்க கிட்ட கண்டிப்பா பேசணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ ரீசனபிளான காரணம் இருந்தா மட்டும் தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. அதே மாதிரி முன்னால ஒரு மெசேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணுங்க. ஸோ எல்லாத்துக்கும் எல்-, கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கும், ஆ, இருக்கும் தானே, அதனால நீங்க வந்து கொஞ்சம் நே-, நேரங்காலம் பார்த்து கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஸோ இன்னையில இருந்து நம்மளோட சேனல்ல நான் போடுற வீடியோஸ்ல, அ, கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு, என்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு கட்டாயம் இருந்துச்சுன்னா தாராளமா கேளுங்க. நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். தயவு செஞ்சு நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பா தேவையில்லாததுக்கு பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா இதை நான் உங்களுக்காக ஷேர் பண்றேன். அதனாலதான் நான் வீடியோல நம்பரை ஷேர் பண்ணல. ஸோ நீங்க உங்களுக்கு பர்சனலா வேணும் அப்படின்னா அதை நீங்க ஷேர் கண்டிப்பா கேளுங்க, நான் பண்றேன். அதே மாதிரி ஏன் இதை நான் லாஸ்டா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேன், மனசுக்குள்ள வேதனை இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்திருப்பீங்க. அதனால தான் உங்களுக்காக லாஸ்டா இந்த விஷயத்த நான் சொல்றேன். ஸோ தாராளமா நீங்க கேட்கலாம். என்னோட நம்பரை நான் ஷேர் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.